Hello guys, welcome to the channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, BSNL பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருமே தெரியும், BSNL வந்து இப்போது அதோட கீழ் மட்டத்துலேருந்து இப்போ மேலே கிராஜுவலாக வந்துட்டுருக்கு. பட் ஒரு காலகட்டத்தில் வந்து BSNL தான் ரொம்ப டாப்பில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களோட ப்ரைஸிங், அவங்களோட சர்வீஸ் எல்லாம் பார்த்து நிறைய செட் ஆஃப் பீப்புள்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த Jio or Airtel or Vi அந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனிஸ்குள்ளால போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் என்னாச்சுன்னா, பிஎஸ்என்எல்லோட அந்த ரெவன்யூ வந்து கிராஜுவலாக இறங்க ஆகிடுச்சு. இதனால் அவங்க என்ன ஆகிட்டுன்னா, நிறைய அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு வந்து சேலரி கொடுக்க முடியாமல் நிறைய நிறைய பேர் என்ன பண்ணாங்க, கம்பெனி விட்டு, அதாவது அந்த ஆர்கனைசேஷனை விட்டு கவர்மெண்ட்டே வாலண்டியராக அவங்கள ரிட்டையர்டு வாங்கி ரிட்டையர்மெண்ட் வாங்கி போக வச்சுட்டாங்க. ஸோ இதனால் BSNL வந்து அப்படியே கீழே போயிடுச்சு. ஸோ இப்போ சம் த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம ப்ரைவேட் கம்பெனிஸ் என்ன என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, நம்மள மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் பீப்புள்ஸ்லாம், middle class family peoples but some other peoples எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, நெட்ஒர்க்கை வந்து சேஞ்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. போர்ட் பண்ணி பிஎஸ்என்எலுக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் பிஎஸ்என்எல்லோட அந்த கஸ்டமரோட கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. இதனால் அவங்களோட ரெவன்யூமே கொஞ்சம் கிராஜுவலாக பழையதை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, BSNL ஃபோர் ஜி இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. முன்னாடி என்னென்னா ஃபோர் ஜி BSNL கிடையாது, மற்ற நெட்ஒர்க்கு ஃபைவ் ஜி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஸ்டில் BSNL வந்து இப்போதுமே த்ரீ ஜி தான் நிறைய இடத்துல இருந்துகிட்ருக்கு. ஃபோர் ஜி ஓகே, சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்க வச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். நான் ரீசெண்டாக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து சம் பிளேசஸ் விசிட் பண்ணேன். பட் விசிட் பண்ணும்போது என்னென்னா, சம் பிளேசஸில் வந்து ஃபோர் ஜி ஒரு டென் எம்பிபிஎஸ் கிடைக்கிது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the places வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ எம்பிபிஎஸ் தான் கிடைக்கும். அந்த டூ எம்பிபிஎஸ் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கான்னு கேட்டேன்னா, கண்டிப்பாக சஃபிஷியண்டாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த யூபிஐ பண்ணும்போது கூட அந்த டூ எம்பிபிஎஸ் கூட ப்ராப்பராக இல்லை, அது வந்து டிஸ்கனெக்ட் ஆகி தான் வந்துட்டுருக்கு. இதனால் என்னென்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஃபெயிலியர் ஆகுது. ஸோ ப்ராப்பராக இன்னும் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டல. பட் கொடுத்தாங்கன்னா ஸ்டேபிளாக இருந்தால் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து எல்லாருக்குமே யூஸ் பண்ணுற பண்ணுற மாதிரி உள்ள ஒரு ப்ரைஸு. அதனால் கண்டிப்பாக அது ஒர்த்தாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த சுச்சுவேஷனில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாமா, BSNL ரெக்கமெண்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கால்ஸ் ஓகே, கால்ஸ் மட்டும் போதும் எனக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக BSNL நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அதே சமயம் எனக்கு இன்டர்நெட்டும் வேணும், காலும் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது கொஞ்சம் தள்ளி வைக்கிறது, நீங்கள் போட்டு பண்ணுறதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் இப்போது நீங்கள் BSNL தான் ப்ரைமரியாக யூஸ் பண்ணுறீங்க, மற்ற நெட்ஒர்க் வந்து வேறு எதுவுமே உங்கள்கிட்ட ப்ரைமரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் போகிறதா இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு வந்து வேறு சிம் இருக்குது, அதாவது வேறு அடிஷ்னலாக ஜியோ ஆர் ஏர்டெல் அந்த மாதிரி எங்களுக்கு உங்களுக்கு வந்து வேறு ஒன்று வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் தாராளமாக போட்டு பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வேறு எதுவுமே உங்களை உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷனாக இல்லை, இது மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இன்னொன்று என்னென்னா, BSNL வந்து அந்த ஃபைபர் கஸ்டமர்ஸ்க்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை சொல்கிறது டிவி, அதாவது அந்த ஃபைபர்லேயே வந்து டிவி சேனல்ஸ் எல்லாம் வர்றது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து இன்னுமே அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இன்னுமே நிறைய கஸ்டமர்ஸ் கொடுக்கல. அதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, பட் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. பட் அதை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி இருக்குது, வர்த்தபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பொறுத்துட்டு தான் பார்க்கணும். அது இல்லாமல் சேட்டலைட் இன்டர்நெட், சேட்டலைட்லேருந்து இன்டர்நெட் கொடுக்கறது, அது வந்து சேட்டலைட் டு மொபைல் அந்த மாதிரி வந்து ஒரு டெக்னாலஜி வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அது ஸ்டில் ஜஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, கஸ்டமர்ஸ்க்கு இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல. பட் BSNL பற்றி நமக்கு தெரியும், ஒரு புதுசாக சர்வீஸ் கொண்டு வராங்கனாலே அது அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்கள ஸ்பீடப் பண்ணுறதில்ல இதுவரையும். பட் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணாங்கன்னா நம்ம எல்லாருக்கும் அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கோம். மற்றபடி பார்த்திங்கன்னா, என்ன சொல்கிறது, ஆக்சுவலாக இந்த சேட்டலைட் இன்டர்நெட் தான் வந்து இனி ஃப்யூச்சர்ன்னு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த டவர் மூலம் டவர் மூலம் வரும்போது என்னென்னா, சம் பிளேசஸில் வந்து நெட்ஒர்க் ப்ராப்ளம் இருக்கும், சிக்னல் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வந்து நமக்கு இந்த சேட்டலைட் இன்டர்நெட்டில் இருக்காது. சேட்டலைட் சேட்டலைட்லேருந்து மொபைல் டிவைஸ்க்கு வந்து சே டேரெக்டாக அந்த சிக்னல் வர்றதுனால நமக்கு எங்கேயுமே ஒரு பிளாக்கேஜ் இருக்காது. அந்த ஸ்பேஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு வர்றதுனால நமக்கு அந்த சிக்னல் வந்து எல்லா இடத்துலையும் ப்ராப்பராக இருக்கும். இன்கேஸ் நம்ம ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிருக்கீங்க, இப்போ ஹில் ஸ்டேஷனில் போயிட்டீங்கன்னா அங்கே வந்து மோஸ்ட்லி BSNL தான் கவர் பண்ணியிருக்காங்க. பட் ப்ரைவேட் செக்டர்ஸ் வந்து அந்தளவுக்கு கவர் பண்ணலை. பட் அங்கே வந்து சம் பிளேசஸில் BSNL கூட உங்களுக்கு சிக்னல் இல்லாமல் இருக்கும். பட் இது டேரெக்டாக சேட்டலைட்டுனா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே அந்த சிக்னல் இருக்கும். நமக்கு அந்த சிக்னல் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து அது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இதாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சுச்சுவேஷனில் வந்து நான் இப்போ என்ன நான் யூஸ் பண்ணுறது என்கிட்ட BSNL இருக்குது, ஏர்டெல் இருக்குது, ஜியோ இருக்குது. நான் ஜியோ வந்து டாப்புன்னு சொல்லுவேன். என்னை பொறுத்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தளவில் ஜியோ வந்து கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. பட் நெக்ஸ்ட்டு அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல். எனக்கு வந்து ஜியோவில் வந்து இன்டர்நெட் ஸ்பீட் நல்லாயிருக்கு, கால் குவாலிட்டி நல்லாயிருக்கு. பட் ஏர்டெல்லில் வந்து கால் குவாலிட்டி நல்லாயிருக்குன்னு சொல்ல மாட்டேன், கால் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பட் என்ன பிரச்சனைனா இன்டர்நெட் வந்து அந்த ஜியோ கம்பேர் பண்ணும்போது ஏர்டெல்லில் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. But B S N L next step, B S N L வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஹில் ஏரியா நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு BSNL ஹெல்ப் பண்ணும். அந்த இடத்துல ஏர்டெல் ஜியோவுக்கு வந்து சிக்னல் இல்லை. பட் ஏர்டெல் சுத்தமாகவே இருக்காது. பட் அட்லீஸ்ட் சம் பிளேசஸில் இந்த ஜியோவோட சிக்னல் இருக்கும். பட் உங்களுக்கு BSNL இப்போதைக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சிக்ஸ் மந்த் தள்ளி நீங்கள் வந்து போர்ட் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்குது. எப்படி சிக்னல்லாம் எப்படி இருக்குது, அந்த ஃபோர் ஜி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் ஃபைவ் ஜி கூட சம் பிளேசஸில் இப்போ கூட அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுத்திருந்து பிஎஸ்என்எலுக்கு மைக்ரேட் ஆகிறதா இருந்ததுன்னா, போர்ட் பண்ணுறதா இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுத்திருந்து பண்ணுறது என்னோட சஜஷன். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம டெய்லி வந்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்படியே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அது வந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். Bye bye.